ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தை முழு நம்பிக்கையுடன் பாராயணம் செய்வோருக்கு தீராத நோய், சங்கடம் தரும் வழக்கு, செய்வினை, சூனியம் போன்றவை நீங்கி முருகன் அருள் கிட்டுவது உறுதி. இந்த சண்முக கவசத்தை வீடியோவாக பார்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நீங்கள் கேட்டு உங்கள் மனசுக்குள்ள ரெண்டு தடவை மூணு தடவை எங்களோட சேர்ந்து சொன்னாலே போதும். இதை காலையில் எந்திரிக்கும் போது, இல்லை இரவில் தூங்கும் போதோ, இல்லை அமைதியாக உட்கார்ந்துருக்கும் போதோ திரும்ப திரும்ப இதை சொல்ல சொல்ல கண்டிப்பாக முருகன் அருள் உங்களை வந்து சேரும்.
அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தாதவள் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க. துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல்விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழுக்குறிஞ்சி கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க. தருக நேரிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க.
புறங்கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. பின் முதுகை சேய் காக்க. ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க. வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கிக் கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அஞ்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருட்காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சர நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. ஏரகத் தேவன் என்தாள் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுறு பழனி நாதபரன் அகங்காலை காக்க. மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒலியழ உரத்த சத்தத்தோடு வருபூத பிரேதம் பலிகொள் ராக்கதப்பை பலகணத்து எவையானாலும் கிளிகொலை எனை வேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனி வில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்விய முலர் ஊனுண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மற்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரமெல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி மாயானை கொடிய கோள்நாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. நகரமே போல் தழியி ஞானவேல் காக்க. வன்புல் சிகிரித்தேல் நண்டுக்காளி செய்ய நேர் ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையார் எப்போர் ஊரிலாது ஐவேல் காக்க. சலத்துள் உய் வன்மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க. சுமவிழி நோய்கள் கந்தசூலை ஆக்ரான ரோகம் திமிர் கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க.
தமருகத் தடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமருவிப்புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிருணாதிருத்தும் வெட்டை நீர்பிற மேகமெல்லாம் எமை அடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனைக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சன்னி சாலம் என்றறையும் இந்த பிணிக்குளம் என யாழாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சோரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதி செய்பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு எழுபுடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க.
எகரமே போல் சூளேந்தும் நரும்புயன்வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன்வேல் பின் காக்க. சகரமோடு ஆறுமானோன் தன்கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோலி திகழைவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிபங்கன் செஞ்செயவேல் கிழக்கில்
செஞ்சையவேல் கிழக்கில்
திடமுடன் காக்க.
திடமுடன் காக்க.
அங்கி விஞ்சிடு திசையில்
அங்கி விஞ்சிடு திசையில்
ஞான வீரன் வேல் காக்க.
ஞான வீரன் வேல் காக்க.
தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன்
தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன்
இகலுடை கரவேல் காக்க.
கரவேல் காக்க.
லகரமே போல் காளிங்கன்
சகலமே போல் காளிங்கன்
அல்லுடல் நெளிய நின்று
நின்று
தகரமத்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல்
சங்கரி முருகன் கைவேல்
நிகழனை நிருதி திக்கில்
நிகழனை நிருதி திக்கில் நிலைபெற காக்க.
நிலைபெற காக்க. மேற்கில் இகலையில் காக்க.
மேற்கில் இகலையில் காக்க.
வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க.
வாயுவினில் புகழ் கதிர்வேல் காக்க.
வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க.
வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க.
விடையுடை ஈசன் திக்கில்
விடையுடை ஈசன் திக்கில்
வேதபோதகன் வேல் காக்க.
வேதபோதகன் வேல் காக்க.
நடக்கையில் இருக்குஞான்று நவில்கையில்
நடக்கையில் இருக்கும் ஞான்று
நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்குஞான்றும் கிரித்துளைத்துள வேல் காக்க.
நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் வேல் காக்க.
இழந்து போகாத வாழ்வை
இழந்து போகாத வாழ்வை
ஈயம் முத்தையனார் கைவேல்
ஈயம் முத்தையனார் கைவேல்
வழங்குநல் ஊனுன் போதும்
ஊனும் போதும்
மால் விளையாட்டின் போதும்
மால் விளையாட்டின் போதும்
பழஞ்சுரர் போற்றும் பாதம்
பழஞ்சுரர் போற்றும் பாதம்
பணிந்து நெஞ்சடக்கும் போதும்
பணிந்து நெஞ்சடக்கும் போதும்
செழுங்குணத்தோடே காக்க.
குணத்தோடே காக்க.
திடமுடன் மயிலும் காக்க.
திடமுடன் மயிலும் காக்க.
இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரருமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க.
இளமையில் வாலிபத்தில் வந்தனை காக்க காக்க.
ஒளியெழு காலை முன்னில் ஓம் சிவசாமி காக்க.
ஒளியெழு காலை
தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இரவுடை கோழி தோகைக்கு இறை முன்னிராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின்னிராவில் காக்க. நரவு சேர்த்தால் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைத்தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரோடும் இணைக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே.
என்னை ஆதரித்தருளிய பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது விடுமா? ஐயம் வேண்டாம் பக்தர்களே. சண்முக கவசத்தை நாம் அனைவரும் பாராயணம் செய்தால் முருகன் அருள் கிட்டுவது உறுதி.